முஸ்லிம்கள் ஒன்றுபட வேண்டும், இயக்கங்களாக அல்ல, சமூகமாக ஒன்றுபட வேண்டும். சூழ்ச்சிக்காரர்களுக்கெல்லாம் மேலாக அல்லாஹ் சூழ்ச்சிக்காரராக இருக்கிறார். இவர்கள் திருடர்கள், இவர்களிடத்திலே நீதி எதிர்பார்க்க முடியாது. இறையச்சத்தோடு ஒன்றுபட்டு போராடினால் அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருவார். முஸ்லிம்களை ஏளனப்படுத்துகிற ஆட்சியாளர்களை அழிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை அல்லாஹ்விடத்தில் வைத்து அனைத்திந்திய முஸ்லிம் தனியார் சட்ட வாரியத்தின் தமிழ்நாடு பிரிவின் சார்பாய் நடத்தப்படுகிற இந்த மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர் இப்னு சவுத் அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றி சென்றிருக்கின்ற பெருந்தகைகளே, எனக்கு பின் உரையாற்ற காத்திருக்கின்ற இயக்க அரசியல் சமூக தலைவர்களே, பெருந்திரளாய் கூடியிருக்கிற பெரியவர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, ஜமாத்தார்களே, உலமாக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் சலாத்தை சமர்ப்பிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, கடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் ஒரு வெள்ளிக்கிழமை முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் ஜும்மா தொழுகைக்காக சென்றிருந்த தருணத்தில் எவ்வாறு திருடன் நம்முடைய இல்லங்களில் திருட வருகும் போது உடமையாளர் இல்லை என்பதை பார்த்து வருவானோ, அதுபோல் முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இல்லாத தருணத்தில் ஒரு பிஜேபி பாசிஸ்டால் தனி மனித மசோதாவாக கொண்டு வந்ததுதான் இந்த திருத்த, இன்றைக்கு திருத்த சட்டம் என்று சொல்லுகிற இந்த திருட்டு சட்டம். வாதம் பண்ணுவதற்கு அங்கே முஸ்லீம்கள் இல்லை. அந்த தனியார் சட்டத்தை, தனி சட்டத்தை ஒருவர் கொண்டு வருகிறார். கொண்டு வந்ததை நிறைவேற்றி இப்பொழுது இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் அதை நிறைவேற்றியிருக்கிறார்கள். ஆரம்பத்தில் நிறைவேற்றுகிற தருணத்தில் எதிர்கட்சிகள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்த காரணத்தாலே ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி என்கிற ஒரு கமிட்டியை உருவாக்கி மேலவை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளடக்கிய ஒரு அவையை உண்டாக்கி விவாதத்திற்கு இழுத்துக் கொண்டார்கள். ஆனால் எதிர்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூறிய எந்த கோரிக்கைகளையும் அவர்கள் செவிசாய்க்கவில்லை.
அந்த நாடகம் முடிந்து அடுத்து நாடாளுமன்றத்திலே கொண்டு வந்து சமர்ப்பித்து அந்த நாடாளுமன்றத்திலையும் சட்டத்தை வாதத்திற்கு வைத்து அதை நிறைவேற்றி உடனடியாக மேலவையிலையும் நிறைவேற்றி ஜனாதிபதிக்கு அனுப்பி அடுத்தும் ஒரு ரெண்டு மூன்று மணித்துளிகளிலேயே சட்டம் அமல்படுத்தப்பட்ட பிறகு இந்தியா எங்கும் இருக்கின்ற சமூக நீதி போராளிகளும் இஸ்லாமியர்களும் தங்களுடைய போர்க்குரலை உதித்த நேரத்தில் அடுத்த நாடாளுமன்றத்தை நம்பி இருந்தது போதவில்லை என்பதாலே நீதிமன்றத்தை நாடி நீதிமன்றத்தை நடத்தி நீதிமன்றத்திலே பல வழக்குகளை தொடுத்த பிறகு நீதிமன்றத்தில் வழக்குகள் தொடுத்த நேரத்தில் மேற்கு வங்கத்தில் அங்கே நடந்த அந்த பேரணியிலே மூன்று நம்முடைய சகோதரர்கள் கொல்லப்பட்ட பிறகு இந்த சட்டத்தினுடைய இந்த சட்டத்தை இந்த சமூகம் எதிர்க்கின்ற தன்மையை பார்த்து நீதிமன்றங்களும் அவசரமாக இதை எடுத்துக்கொண்டு இந்த நடந்து கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் ஆங்காங்கே முஸ்லிம்கள் ஒன்றுபடுகிறார்கள். முஸ்லிம்கள் ஒன்றுபடுவது மட்டுமல்ல, முஸ்லிம்களுக்கு ஆதரவாக ஏனையவர்களும் ஒன்றுபடுகிறார்கள் என்று இருந்த தருணத்தில் நீதிமன்றங்களும் பல கேள்விகளை ஆட்சியாளரிடத்திலே கேட்கிற காரணத்தாலே அந்த தருணத்திலே தான் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், பகல்காமிலே அங்கே தீவிரவாதிகள் உள்நுழைந்து அங்கிருக்கிற நம்முடைய இந்திய சகோதரிகளை கொன்று குவிக்கிறார்கள். எந்த தருணம்? நாடாளுமன்றத்திலே முஸ்லிம்கள் கைவிட்ட பிறகு நீதிமன்றங்களும் அதை கூர்மையாக பார்த்து இங்கே இந்தியா எங்கும் முஸ்லிம்கள் ஒன்று திரண்டு போராடுகிற இடத்தில் பகல்காமிலே இந்த தீவிரவாத செயல் நடக்கிறது. நான் பகல்காமுக்கு சென்றிருக்கிறேன். பகல்காமுக்கு செல்வதாக இருந்தால் தனிமணி யாரும் வேறு வாகனங்களில் செல்ல முடியாது, குதிரையில் மட்டும்தான் செல்ல முடியும். ஏறக்குறைய அந்த இடத்தை அடைய வேண்டும் என்றால் ஒரு முப்பத்தைந்து நாற்பது நிமிடங்கள் குதிரை சவாரி செய்ய வேண்டும்.
இவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த தீவிரவாதிகள், நாமும் சொல்லுகிறோம், எல்லை தாண்டி வந்த தீவிரவாதிகள் பகல்காமிலே அங்கிருக்கிறவர்களை கொன்றார்கள் என்று சொல்லுகிற தருணத்தில் முப்பத்தைந்து நாற்பது நிமிடம் கடந்து சென்று அங்கே அரை மணி நேரம் இருந்து சுட்டுவிட்டு மீண்டும் நாற்பது நிமிடம் அவர்கள் கடந்து இங்கே காஷ்மீரகத்து எல்லைக்கு வர வேண்டும். அதற்கு பிறகுதான் அவர்கள் பாகிஸ்தானியர்களாக இருந்தால் பாகிஸ்தானுக்கு செல்ல முடியும். ஏறக்குறைய மூன்று மணி நேரம் மூன்று மணி நேரம் அவர்கள் தனித்தீவாக வந்து அங்கே சுட்டிருக்கிறார்கள். அன்பு சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, யோசித்து பாருங்கள். நீங்கள் காஷ்மீருக்கு சென்றிருந்தால் உங்களுக்கு தெரியும், போருகிற பாதைகளிலெல்லாம் இந்திய நாட்டினுடைய எல்லை பாதுகாப்பு படை ராணுவம் துப்பாக்கி ஏந்தி அங்கே காவலுக்கு இருக்கிறார்கள். ரோடுகளிலே மட்டுமல்ல, வீடு அண்ணாந்து பார்த்தால் அந்த வீடுகளுக்கு முகப்பு கூரைகளிலே அங்கே ராணுவ வீரர்கள் அணிவகுத்து துப்பாக்கியோடு இருக்கிறார்கள். பகல்காம் உள்ளே நுழையும் பொழுது அங்கே ராணுவ வீரர்களை தாண்டித்தான் நாம் செல்ல முடியும். ஒரு மூன்று மணி நேரத்தில் இந்த தீவிரவாதிகளை பிடிக்க முடியாத ராணுவமாக அதை உள்ளடக்கி இருக்கின்ற உள்துறை அமைச்சர்கள் இருந்திருக்கிறார் என்றால் அவை எதற்காக நடத்தப்பட்டது, யாரால் நடத்தப்பட்டது என்பதையும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதை சொல்வர்களுக்கு முஸ்லிம்கள் கூட பயப்படுகிறார்கள், ஏதோ வந்து நம்மை பிடித்து விடுவார்கள் என்று. அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும் பயப்படுவோம். முஸ்லிம்கள் இங்க இருக்கிற ஒவ்வொருவருக்கும் பயப்படுவதை விட்டுவிட்டு ஏகவல்ல இறைவனுக்கு மட்டும் பயப்படுகிறவர்களாக என்றைக்கு நம்மை மாற்றிக்கொள்கிறோமோ அன்றைக்குத்தான் நமக்கு மீட்சி கிடைக்கும் என்பதை நீங்கள் உணர வேண்டும். அன்பு சகோதரர்களே, அது மட்டுமல்ல, இன்றைக்கு கடந்த பனிரெண்டாம் தேதி, மே மாதம் பனிரெண்டாம் தேதி நம்முடைய மரியாதைக்குரிய மதிப்புக்குரிய உயர் நீதிமன்றத்திலே பாரத் சக்கரவர்த்தி என்கிற மரியாதைக்குரிய நீதியரசர் ஒரு தீர்ப்பை சொல்லுகிறார். என்ன தெரியுமா? ஒரு கோயிலில் ஒரு கோயிலில் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்களில் அல்லது அந்த கோயிலில் ஏதோ ஒரு பிரிவினரிடத்திலே மட்டும்தான் வசூலிப்போம், வேறு ஒரு அந்த இந்துக்களிலேயே வேறு ஒரு பிரிவினரிடத்திலே வசூலிக்க மாட்டோம், பணம் வசூலிக்க மாட்டோம் என்று சொன்னால் அது ஒரு தீண்டாமை.
எங்கே சொல்லப்படுகிறது? இந்தியாவினுடைய தமிழகத்தினுடைய உயர் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு. அது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. என்ன சொல்லுகிறார்கள்? இங்கே அவர் முஸ்லிமாகத்தான் இருக்க வேண்டும், அந்த முஸ்லிமை கூட மாவட்ட ஆட்சித்தலைவர் ஊர்ஜிதப்படுத்த வேண்டும் என்றெல்லாம் இவர்கள் சட்ட வகையறை வைக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இன்னொன்று சொல்லுகிறார்கள், அதை நாமெல்லாம் மறந்து விட்டு இருக்கிறோம். அதாவது வக்பு செய்த பிறகு கூட வக்பு சொத்துக்களை முஸ்லிம்கள் பெண்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்காமல் வக்பு செய்திருந்தால் அந்த வக்பு சொத்துக்கள் திரும்ப பெறப்படும் என்று சொல்லுகிறார்கள். எப்படி ஒரு முஸ்லீம் எனக்கு சொத்து இருக்கிறது என்றால் எனக்கு சொத்து இருக்கிறது என்றால் நான் வக்பு செய்கிறேன் என்றால் அந்த வக்பு நான் இறந்த பிறகுதான் என்னுடைய மகளுக்கும் என்னுடைய மகனுக்கும் அது பாகப்பிரிவினையாகும். நான் இருக்கும் பொழுது நான் செய்கிற வக்புகள் அது எனக்கு மட்டுமே சொந்தமானதாக இருக்கிறது. அதுதான் இஸ்லாமிய சரியா. இஸ்லாத்தில் உயிர் இல்லை. இஸ்லாத்தில் அவர்கள் இறப்பதற்கு முன்னால் சொத்துக்களை பிரித்து கொடுப்பதற்கு நீதி இல்லை. அவருடைய என்னுடைய பாட்டன் சொத்து, என்னுடைய தந்தை சொத்து, அதற்கு நான் தான் நேரடி வாரிசு. நான் இறந்த பிறகுதான் என் மகனோ என்னுடைய மகளோ அது வாரிசுதாராக மாறுவார். ஆனால் இன்றைக்கு இவர்கள் சொல்லுகிறார்கள், பெண்களை பாதுகாப்போம் என்று சொல்லி பெண்களுக்குரிய உரிமைகளை பாதுகாக்கப் போகிறோம். ஆகவே வக்பு செய்திருந்தாலும் அந்த சொத்துக்கள் பிடுங்கப்பட்டு முஸ்லிம் பெண்களிடத்திலே ஒப்படைப்போம். எப்படி கொடுக்க முடியும்? ஆகவே இவர்கள் திருடர்கள், இவர்களிடத்திலே நீதி எதிர்பார்க்க முடியாது. சூழ்ச்சிக்காரர்களுக்கெல்லாம் மேலாக அல்லாஹ் சூழ்ச்சிக்காரராக இருக்கிறார். ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, வக்பு சொத்தை பாதுகாப்போம் என்றால் இது அல்லாஹ்வுடைய சொத்து. எப்படி முத்தலிப் காலத்தில் அபா அப்ரஹா வருகிற போது முஸ்லிம்கள், அங்கே முஸ்லிம்கள் இல்லை, அன்றைக்கு இருந்த மக்காவாசிகள் அவருடைய ஒட்டகத்தை கேட்டார். அல்லாஹ்வுடைய கஅபத்துல்லாவை அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வார் என்று இருந்தது போன்று இருந்து விடாமல் முஸ்லிம்கள் ஒன்றுபட வேண்டும். இயக்கங்களாக அல்ல, சமூகமாக ஒன்றுபட வேண்டும். ஒன்றுபடுவோம் என்ற வார்த்தைகளிலே சொல்லிக்கொண்டு ஒன்றுபடுவதற்கு நேர் எதிரான செயல்களை செய்யாமல் இறையச்சத்தோடு இறையச்சத்தோடு ஒன்றுபட்டு போராடினால் அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருவார் என்று கூறி, நேற்று இரவு ஈரானிய இஸ்லாமிய குடியரசு மீது தாக்குதல் நடத்திய இஸ்ரேலை கண்டித்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களுக்கு இஸ்ரேலியர்களுக்கும் அழிவை தர வேண்டும். முஸ்லீம் வக்ஃபுகள் முஸ்லிம்களை ஏளனப்படுத்துகிற ஆட்சியாளர்களை அழிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை அல்லாஹ்விடத்தில் வைத்து விடைபெறுகிறேன். ஆகிரிதவானாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.